Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ சீரிஸ்ல கிளாஸ் 88 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதில் கிளாஸஸ் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸ்லும் உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஆண்டுக்கு 12% வட்டி வீதம் படி ஒரு குறிப்பிட்ட தொகையானது இரட்டிப்படைய எடுத்துக்கொள்ளும் ஆண்டுகள். ஸோ வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, மடங்கு கொடுத்துட்டாங்க, ஆண்டுகள் கேட்குறாங்க. ஸோ நார்மலா எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல அப்படின்னா அதை தனி வட்டின்னு எடுத்து நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வரும் அப்படின்னா மடங்கு -1 into 100 divided by R substitute பண்ணீங்கன்னா போதும். 2 மடங்கு, அப்ப 2 - 1 1, 100 டிவைடட் பை 12. ஸோ இது 1ன்னு ஆயிரும். இதை நீங்க அப்படியே வச்சுக்கலாம், அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல 8 ஆண்டுகள் 4 மாதங்கள்னு வரும். ஸோ 100 12ஆல டிவைட் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? 8 டைம் போட்டீங்கன்னா 96, மீதி 4. முழுசா கிடைக்கிறது ஆண்டுகள் 8 ஆண்டுகள். ஸோ அதுக்கப்புறம் இந்த மீதி கிடைக்கிறதுல அது மாதங்கள், அப்ப 4 மாதங்கள். அதுதான் ஆன்சர், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ நான் சப்போஸ் பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 8 1/3 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 8 1/3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா 8.3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி வேணா கொடுத்துருக்கலாம். இந்த இடத்துல ஆண்டு மாதமா பிரிச்சுட்டாங்க. ஸோ ஆண்டுகளாவே கொடுத்து இந்த மாதிரி கலப்பு பின்னத்திலேயோ இல்லை தசமத்திலேயோவும் கொடுத்துருக்கலாம். எந்த மாதிரி கொடுத்தாலுமே இப்படிதான் போடணும். ஓகேவா? அடுத்த கேள்வி, 2 வருடங்களுக்கு 4% கூட்டு வட்டியில் எவ்வளவு பணம் செலுத்தினால் 2704 கிடைக்கும்? அப்ப எவ்வளவு பணம் அப்படிங்கிற அசல் நமக்கு தெரியாது, முழு தொகை இதுவா வரும். ஓகேவா? அப்ப முழு தொகை ஈக்குவல் டு அசல் தெரியாது, இது கூட 100 கூட்டுங்க, 104 டிவைடட் பை 100 ஹோல் பவர் என் என்ன 2 வருடங்கள், அப்ப ஸ்கொயர். இதை 4ஆல் அடிச்சீங்கன்னா இது 26, இது 25. முழு தொகை நமக்கு தெரியும் 2704 இன்டூ பி இன்டூ 26 ஸ்கொயர் 676, 25 ஸ்கொயர் 625. இப்ப பி மட்டும் இந்த சைடு இருக்கட்டும், மீதியை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. 2704 இன்டூ தலைகீழா போயிருமா 625 டிவைடட் பை 676ன்னு கிடைக்கும். 676ஆல இதை அடிச்சிங்கன்னா 4 டைம் கிடைக்கும். ஸோ 4 இன்டூ 625 2500ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2500 தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி, 2 3/4 டிவைடட் பை 2 2/3 டிவைடட் பை 1 1/12 மதிப்பு. ஸோ கலப்பு பின்னமா இருந்ததுன்னா நம்ம பின்னமா மாத்திக்கணும். ஸோ எப்படி மாத்தலாம்? இது கூட இதை பெருக்கி இதை கூட்டிக்கோங்க. ஸோ இப்போ என்ன வரும்? 8 11 divided by 4. So divided by, sir நான் இப்படியும் போட்டுக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. ஸோ அடுத்து இதையும் சால்வ் பண்ணுங்க, என்ன வரும்? 8/3ன்னு வரும். டிவைடட் பை இதை சால்வ் பண்ணீங்கன்னா 13/12ன்னு வரும். ஸோ டிவைடட் பைல இருக்கிறதால டிவைடட் பைக்கு அடுத்து பின்னம் வர்றதால நம்ம மல்டிப்ளை போட்டு தலைகீழா எழுதிக்கலாம். ஓகேவா?
ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. பாருங்க, சிம்பிளிஃபை எதை பண்ணலாம்? 4ஆல் அடிச்சிங்க அப்படின்னா இது 3 டைம் வரும், அவ்வளோதான், மீதி எதுவுமே வராது இல்லையா? ஸோ பெருக்குங்க, 99 டிவைடட் பை 8 × 13 104ன்னு கிடைக்கும். ஸோ 99 டிவைடட் பை 104 ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளான simplification சம் தான். அடுத்து ஒரு பகு எண்ணும் அதனுடைய தலைகீழியும் கூட்டி கிடைக்கும் மதிப்பு 13/6 எனில் அவ்வெண்ணானது. ஸோ பகு எண் ஒரு எண் எப்படி கொடுத்தாலுமே அந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எக்ஸையும் அதோட தலைகீழியையும் கூட்டும் போது 13/6ன்னு கிடைக்குது. அவ்வளவுதான். இதை சிம்பிளிஃபை பண்ணா போதும். பாருங்க, இதை ஒரே பின்னமா மாத்துங்க. X square 1 + 1 divided by x equal to 13/6ன்னு கிடைக்கும். குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. 6x² + 6 - 13x equal to 0. அதாவது 6x² - 13x + 6 equal to 0ன்னு கிடைக்கும். ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அதை வந்து காரணிப்படுத்தினா போதும். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் பெருக்கணும். 36 பெருக்குனா 36ன்னும் கூட்டுனா -13ன்னும் கிடைக்கணும். ஓகேவா? ஸோ 9 நாங்க 9 நாங்க 36ன்னு வரும். ரெண்டுமே மைனஸ் போட்டீங்க அப்படின்னா -13ன்னு கிடைச்சிரும். பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிரும். ஓகேவா? இப்போ 6x² இது கூட எக்ஸை பெருக்கிக்கோங்க. 6x² - 9x - 4x + 6 equal to 0. இது ரெண்டுல இருந்து 3x காமனா வெளியெடுங்க. என்ன கிடைக்கும்? 2x - 3ன்னு கிடைக்கும். இது ரெண்டுல இருந்து -2 காமனா வெளியெடுங்க. 2x - 3ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு 0. இப்போ இது ரெண்டுல இருந்து 2x - 3 காமனா வெளியெடுத்தீங்கன்னா 3x - 2 equal to 0. ரெண்டு வேல்யூஸை பெருக்கும் போது ஏதோ ஒன்று 0னா, ஓகேவா? ஸோ அதாவது ரெண்டு வேல்யூஸை பெருக்கும் போது 0 கிடைக்குதுன்னா கண்டிப்பா ஏதோ ஒன்று 0. ஒன்று இது 0வா இருக்கலாம், இல்லைன்னா இது 0வா இருக்கலாம். இப்போ இது 0ன்னு எடுத்துட்டீங்கன்னா எக்ஸோட வேல்யூ 3, எக்ஸோட வேல்யூ 3/2ன்னு வரும். இது 0ன்னு எடுத்துட்டீங்கன்னா எக்ஸோட வேல்யூ 2/3ன்னு வரும். ஓகேவா? ஸோ எக்ஸோட வேல்யூ 2/3 இருக்கலாம், இல்லைன்னா 3/2 இருக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. எக்ஸ், ஒய் என்ற இரு பகா எண்களின் எல்சிஎம் 161 ஆகும். எக்ஸ் ஆனது ஒய்யை விட பெரியது எனில் 3y - x இன் மதிப்பு. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரோட எல்சிஎம் ரெண்டு நம்பரும் பகா எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு நம்பர் பகா எண் அப்படின்னா எல்சிஎம்மோட அதாவது ஹெச்சிஎஃப் வேல்யூ 1ன்னு வந்துடும். ஏன்னா ரெண்டுக்கும் காமனா எந்த ஒரு டிவைட் பண்ற நம்பருமே இருக்காது. அப்ப எல்சிஎம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா அதை ரெண்டையும் பெருக்கி தான் கிடைக்கும். ஓகேவா? இப்ப ரெண்டு பகா எண் எடுத்துக்கலாமா? ஏதாவது 7 அதுக்கப்புறம் 11, இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுக்கும் காமனா எதுவுமே இருக்காது. அப்ப என்ன பண்ணுவோம், இதை ரெண்டையும் அப்படியே பெருக்குனீங்கன்னா 77 அப்படிங்கிறது தான் எல்சிஎம். ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது காமனா எதுவுமே இல்லாததால 1ன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? எப்பயுமே ரெண்டு பகா எண்கள் வந்துருச்சுன்னா அந்த ரெண்டு பகா எண்களை அப்படியே பெருக்குனா அது எல்சிஎம்.
அதோட வேல்யூ ஹெச்சிஎஃப் வந்து 1ன்னு வரும். ஓகேவா? இப்ப ரெண்டையும் பெருக்கி தான் 161ன்னு வந்திருக்கு. இந்த இடத்துல எக்ஸ் ஒய்யை விட பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேல்யூஸ்க்கு ஒரே ஒரு வேல்யூஸ் தான் இந்த அவங்க சொன்ன கண்டிஷன் பிரகாரம் வரும், 7 23. ஓகேவா? ஸோ 7 × 23 161ன்னு வரும். ஸோ அப்ப இந்த இடத்துல 23 தான் பெருசு. அப்ப 27 எக்ஸ் 7 வந்து ஒய். ஓகேவா? ஸோ கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணா போதும். பாருங்க, 3 இன்டூ ஒய்க்கு பதிலாக 7 மைனஸ் 23, 21 மைனஸ் 23 மைனஸ் 2ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ இந்த இடத்துல 7 23 அவங்க ஆப்ஷன்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதனால நீங்க தான் அந்த நம்பரை கண்டுபிடிக்கணும். ஸோ எந்த ரெண்டு பகா என்ன பெருக்கணும் அப்படின்னா 161 வரும் அப்படிங்கிறத நீங்க தான் கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் இந்த சம்மை பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மாடல் வந்துச்சுன்னா நீங்க ஈஸியா போறதுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம் எல்லாமே எடுத்துட்டு வருது. ஓகேவா? இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.